Ponmozhigal.
Meenakshipalayam என்கிற செழிப்பான வயல்கள் சூழப்பட்ட கிராமத்தில் இரு நண்பர்கள் வாழ்ந்தனர். ராமு மற்றும் சண்முகம். இருவரும் விவசாயம் செய்து வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்களின் வாழ்க்கை முறையில் வித்தியாசம் இருந்தது. ராமு தினமும் காலை முதல் மாலை வரை கடினமாக உழைத்தான். மழை வந்தால் நெல்லும், வெயில் வந்தால் பருத்தியும் எல்லாவற்றையும் உழைத்து வளர்த்தான். ஆனால் அவன் சம்பாத்தியத்தெல்லாம் அதே நாளில் செலவழித்து விடுவான். குடும்பத்துக்கு புதிய ஆடைகள், ஊர் திருவிழா, சுகவாழ்வு எல்லாமே உடனே அனுபவிக்க விரும்பியவன். மற்றபுறம் சண்முகமும் அவனுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பங்கு தோட்டத்தில் சேமித்து மற்றொன்றை வங்கியில் சேமித்தான். இன்று உழைத்தது நாளைக்கு உதவ வேண்டும் என்று அவன் எப்பொழுதும் நினைத்தான். காலம் சிறப்பாக சென்றது. இரண்டு வருடங்கள் தொடர்ந்து நல்ல மழை பெய்தது. ராமுவும் சண்முகமும் நல்ல வருமானம் பெற்றனர். அந்த நேரத்தில் ராமு பெரிய வீடு கட்டத் தொடங்கினான். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கினான். சண்முகம் அவனை பார்த்து சிரித்துக் கொண்டான். இது நல்லதுதான் ராமு, ஆனால் கொஞ்சம் சேமித்து வைக்கணும் என்றான். ராமு கிண்டலாக சொன்னான். பிறகு என்ன பயன்? வாழும் நாளிலேயே ரசிக்கணும் என்றான். அடுத்த ஆண்டு மழை பெய்யவில்லை. வயல்கள் உலர்ந்தன. நிலம் கருகியது. ராமுவின் நெல் விதைகள் வாடிப்போனது. சண்முகமும் பாதிக்கப்பட்டான். ஆனால் அவன் சேமிப்பு உதவியது. அவனுடைய வீட்டில் உணவு இருந்தது. சிறு வியாபாரம் தொடங்கி பார்த்தான். ராமு பசியால் தவித்தான். கடன் வாங்கி போனான். அவன் முன்பு வாழ்ந்த செழிப்பை நினைத்து வருந்தினான். நான் ஏன் கொஞ்சம் சம்பாதிக்கவில்லை என்று அவன் தலையை கையால் அடித்துக் கொண்டான். சண்முகம் அவனை வீட்டுக்கு அழைத்து உணவளித்தான். பிறகு மெதுவாக சொன்னான். நண்பா, உழைப்பு எல்லோருக்கும் இருக்கலாம். ஆனால் உழைப்பு வாழ்நாள் முழுக்க நிலைத்திருக்க செய்யும் சக்தி சேமிப்பில்தான் இருக்கிறது. அந்த வார்த்தைகள் ராமுவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அடுத்த மழை வருவதற்குள் அவன் சிறு தொழில் தொடங்கி மீண்டும் எழுந்தான். இம்முறை அவன் உழைத்ததிலிருந்து சிறு பங்கையாவது தினமும் சேமிக்கத் தொடங்கினான். இரண்டு வருடங்களுக்குப் பிறகு மீண்டும் மழை பெய்தது. வயல்கள் பசுமையுடன் மலர்ந்தன. ராமுவும் மீண்டும் செழித்தான். ஆனால் இப்பொழுது ஒரு வித்தியாசம். அவன் சம்பாத்தியத்தில் ஒரு பாதியை சேமித்து வைத்தான். அவன் கூறினான். இப்பொழுதுதான் புரிந்தது, உழைப்பும் முக்கியம். ஆனால் சேமிப்பு இல்லாமல் அந்த உழைப்பே வீணாகிவிடும். சேமிப்பு இல்லை என்றால் உழைப்பும் வீணே. பணத்தை மட்டுமல்ல, நேரம், அனுபவம், அறிவு எல்லாமே சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நாளைய நிம்மதி இன்றைய சேமிப்பில்தான் இருக்கிறது. இந்த கதையில் பொன்மொழிகள் கூறுவது சேமிப்பு இல்லை என்றால் உழைப்பும் வீணே. தொடர்ந்து இந்த மாதிரி பொன்மொழிகள் கதையை கேட்க பொன்மொழிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்து ஒரு பொன்மொழியில் சந்திப்போம். பாய்.